Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி பன்னெண்டு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா இந்த வீடியோவில். ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தொடரும் போட்டு முடிச்சது இல்லாமல் சின்ன கிளிம்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஸ்னேகா வந்து தனியாக ரூமில் இருக்கிறா. அந்த இடத்துல வந்து சிவாவும் இருக்கிறான் இருக்க அவள் வந்து கணத்தில் கிஸ் பண்ணிடுறா. அந்த இடத்துல வந்து கரெக்டாக குறுக்கு அந்த கௌசிகம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சிந்து வந்து பார்த்துட்றா. ஸோ இந்த இடத்துல ஷாக் ஆக வேண்டியது சிந்து இல்லை, சிவா. அவன் தான் ஷாக் ஆகுறான். ஐயோ ஆல்ரெடி வந்து இவ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, இப்போ இவ வேற இதை பார்த்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் ஷாக்ல இருக்கிறான். இவன் ஒருத்தன் வந்தான் இல்லப்பா, அது தொடரும் போட்டு முடிச்சதே வந்து யாரோ வந்தான், அதை பார்த்து பயந்தா ஸ்னேகா. ராம்னு ஃபோன் வந்து அவனா வந்திருக்கானோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லை. ஸோ ஒருத்தன் வந்தான்ல, அதுதான் ராம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு டவுட் இருக்குது. ஆனால் வந்து அவனால் பிரச்சனை ஆகுமானா பிரச்சனை ஆகாது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவன் வந்து அவ்வளோ பெரிய கேரக்டராக இல்லை, இவன் வந்து ஏதோ எக்ஸ் லவ்வர் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக வந்திருக்கலாம், மேபி அப்படி கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ அவன் வந்தோடனே வந்து ஏதாவது சால்வ் பண்ணி அமுச்சிருக்கலாம், அடிச்சோ துரத்தியோ திட்டியோ அமுச்சிருக்கலாம் அவனை. அதுக்காக தான் வந்து ஸ்னேகா வந்து கிஸ் பண்ணியிருப்பா சிவாவை அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான் கல்யாணம் அப்படிங்கிறது ஆறுமுகத்துக்கு பைரவிக்கு தான் நடக்க போகுது. ப்ரோமோலேயே அதான் காமிச்சிருக்கிறாங்க. பைரவி காலிலே விழுந்து அவங்க அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்குமா எப்படியாவது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுனால வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நாள் கழிச்சு என்னென்னலாம் செஞ்சு இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்க அப்படிங்கிறது இன்னும் பெரிய கதையாக இருக்க போகுது. அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறத. நாளைக்கு இமீடியட்டாக நடக்க போகிறது இதுதான், இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா நாளைக்கு எப்படி தான் வந்து கல்யாணம் பண்ணி நாளைக்கே முடிக்கிறாங்களா, இந்த இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த கல்யாணத்தையே இழுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.